அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. லூக்கா முதலாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். அன்னை மரியாவை வாழ்த்துகின்ற எலிசபெத்தை பார்க்கின்றோம். எலிசபெத் அவர்கள் இப்பொழுது மரியாவை வாழ்த்துவது ஒரு ஊழியமாக கருதப்படுகிறது. அதற்கு முன் பல அனுபவத்தை இருவரும் பெற்றுக்கொள்கிறார்கள். எப்படி என்றால், நீ சாதாரண பெண் அல்ல, தெய்வீக தன்மை உணர்ந்தவர்கள், தெய்வீக தன்மை பெற்றிருக்கின்றவர். ஏனென்றால் நீர் வாழ்த்திய உடனே என் வயிற்றில் இருக்கின்ற குழந்தை களிப்பாய் துள்ளிற்று என்று எலிசபெத் சாட்சியாக கூறியிருக்கிறார்கள். எனவே மரியாவுடைய தெய்வீக தன்மையை, அன்னை மரியாவுடைய ஆசையை எலிசபெத் உணர்ந்த காரணத்தினாலே தான் நீ உலகத்திற்கின்ற எல்லா பெண்களை விட ஆசி பெற்றவர். அழகு உலகத்திற்கின்ற அனைத்து பெண்களுமே ஆசீர்வதிப்பட்டவர்கள், இறைவனுடைய கருவியாக இருக்கிறார்கள். பெண்மையின் பேராற்றல் வெளிப்படுகிறது குழந்தை பேற்றிலே. இப்பொழுது மரியாவை ஏன் இவ்விதமாக எலிசபெத் வாழ்த்துகிறார்கள்? அந்த பெண்ணானவள் எலிசபெத்தை சந்தித்த உடனே, வாழ்த்திய உடனே தான் ஒரு புத்துணர்ச்சி பெற்றுக்கொண்டதாகவும், அந்த புத்துணர்ச்சியினாலே தனது வயிற்றில் இருக்கின்ற குழந்தை களிப்பாய் துள்ளியதை தான் உணர்ந்ததாக எலிசபெத் அறிவிக்கின்றார்கள். மூன்று மாதம் கர்ப்பமாக இருக்கின்ற பொழுதே ஒரு பெண்ணானவள் தன் வயிற்றுக்குள் இருக்கின்ற குழந்தையுடைய அசைவை உணர்வார்களாம். இப்பொழுது எலிசபெத்துக்கோ இது ஆறாம் மாதம். எனவே நல்ல வார்த்தையை அவர்கள் கேட்டவுடனே பலன் அடைந்தார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதை வெளிப்படுத்துவது இங்கு காண்பிக்கப்படுகிறது. நீர் மட்டும் என்னவென்றால் இறைவார்த்தையை பெற்றதனாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர் அல்லவா? அதுவும் பெண்களுக்குள்ளே ஆசி பெற்றவர். நாம் பார்க்கின்றோம், கேப்ரியேல் இறைத்தூதன் மரியாவுடைய இடத்திலிருந்து சென்ற உடனே தன்னை அர்ப்பணித்து அன்னை மரியாள் இப்பொழுது விரைந்து சென்று எலிசபெத்தை வாழ்த்துகிறார்கள். இதற்கிடையே யாருமே அங்கு இல்லை. யாருமே எலிசபெத் தவிர வேறு யாருமே அங்கு இல்லை.
அது எழுதுகின்ற லூக்கா, காபிரியேலுக்கு பிறகு மரியா சந்திக்கின்ற ஒருவர் ஒரு பெண், அவர்தான் எலிசபெத். அவருடைய செயல் என்ன? வாழ்த்துகின்ற பணி, அங்கீகரிக்கின்ற பணி, மகிழ்ச்சி கொடுக்கின்ற பணி. அத்தகைய பணியின் வழியாக மரியாவுடைய அர்ப்பணிப்பை அவர்கள் அங்கீகரிக்கிறார்கள், ஆதரிக்கிறார்கள், தாங்குகிறார்கள், ஊக்குவிக்கிறார்கள். பிறரை வாழ்த்தவும் ஊக்குவிக்கவும் நம்ம அர்ப்பணிப்போமாக. அன்பு நிறைவாமது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்கள் வார்த்தை வழியாக பிறர் மகிழ்ச்சி அடைய எங்களை கருவியாக மாற்றி அருளும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் எங்கள் தாயும் தந்தையுமாக கடவுளே, ஆமென்.